நீ இப்போ கேட்கிற இந்த சில நொடிகள் உன் வாழ்க்கையே திருப்பிவிடும் சக்தி கொண்டவை. நான் இப்போ சொல்ற இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில நீ தேடி கொண்டிருந்த ஒரு உண்மையை உனக்கு கொடுத்துடும். நீ வாழ்க்கையில நின்று போன மாதிரி தோன்றதுக்கு காரணம் நீ இல்ல தம்பி. உனக்கு தெரியாம உன் மனசுக்குள்ளே உன்னை பின் செய்யும் சில மறைநிலை விதிகள் தான். உண்மைய சொல்லணும்னா ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை தன்னோட சோதனையை தரும். சில நாட்கள் நீ மேல போற மாதிரி இருக்கும். சில நாட்கள் நீ எதையும் செய்து பார்க்கிறியும் அதே இடத்திலேயே தட்டி நிறுத்தப்படுற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு உண்மை இருக்கு, அது எல்லோருக்கும் தெரியாது. வாழ்க்கை எப்பவும் சோதிக்கிறது நீ எந்த அளவுக்கு பலமானவன் என்பதை அல்ல, நீ எவ்வளவு நேரம் நிக்க போறேன்னு. இந்த ஆறு கொள்கைகள் ஆயிரக்கணக்கான மனிதர்களின் வாழ்க்கையை பூஜ்யத்திலிருந்து உச்சக்கட்ட உயரத்திற்கு எடுத்து செஞ்சது. நீ இதை கேட்டு முடிப்பேன்னா அது உன்னையும் மாற்றும். ரூல் ஒன்று, உன் வாழ்க்கைக்கு முழு பொறுப்பு உன்னுடையது. வாழ்க்கை உனக்கு காயம் கொடுத்திருக்கலாம். நீ நம்பியவர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கலாம். நீ செய்த உழைப்புக்கு பலன் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனா உன் வாழ்க்கையை மாத்துற பொறுப்பு எப்பொழுதுமே உன்னோடதுதான். நாம் பல தடவை அவங்க தான் காரணம், அதிர்ஷ்டம் காரணம், சூழல் காரணம்னு சொல்லிக்கிட்டு வாழ்றோம். சரி, அது உண்மைதான் இருக்கலாம். ஆனா அந்த உண்மை உன் நாளைய வாழ்க்கையை மாற்றாது. உன் பாஸ்ட் உன் ஃபியூச்சரே கெடுக்காதிருக்க நீ இன்னைக்கு எடுக்கிற முடிவுதான் முக்கியம். ஒரு மனிதன் தன் வாழ்க்கை முழுக்க நான் மாற்ற முடியும் என்று சொல்ற நாள்தான் அவன் உள்ளுக்குள்ளே இருக்கும் ஒரு பெரிய கதவுக்கு லாக் திறந்து விடுறது. ரூல் இரண்டு, motivation temporary, discipline permanent. Motivation ஒரு ஸ்பார்க் மாதிரி, இது வரும் போகும். ஆனா டிசிப்ளின் அது வாழ்க்கை முழுக்க நிற்கும் அடித்தளம். ஒரு நாள் மோட்டிவேஷன் குறைஞ்சா நீ என்ன பண்ணுவே? அதனால வாழ்க்கை நின்று போகக்கூடாது. அதனால தான் டிசிப்ளின் முக்கியமானது. டெய்லி ஒன் பர்சன்ட் பிராக்டிஸ் இச்சை ஒரு வருடத்துக்கு பிறகு நீயே உன்னை அறிய முடியாத அளவுக்கு மாற்றம். டிசிப்ளின் என்பது பெரிய விஷயம் இல்லை. சிறிய விஷயங்களை தினமும் நடைமுறையில் செய்தால் போதும். பத்து நிமிஷம் படி, பத்து நிமிஷம் அமைதியாரி, இருபது நிமிஷம் உன் லைஃப் இம்ப்ரூவ் பண்ணு, முப்பது நிமிஷம் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் வேலை பண்ணு. இந்த சிறிய பழக்கங்கள் இன்று சாதாரணமா தோணலாம். ஆனா ஆறு மாதத்திற்கு பிறகு அவை உன் வாழ்க்கையின் வடிவத்தை மாத்திடும். ரூல் மூன்று, நேரத்தை காப்பது இவ்வாழ்க்கையை காப்பது. பணம் இழந்தால் திரும்ப கிடைக்கிறது. மக்கள் இழந்தால் புதியவர்கள் வாழ்க்கையில் வரும். ஆனா இழந்த நேரம் ஒருபோதும் திரும்ப வராது. Scrolling, comparison, useless conversations, negative relationships, இந்த விஷயங்கள் எல்லாம் உன் கனவுகளை கொஞ்சம் கொஞ்சமா அழித்துவிடும். உன் நேரம் ஒரு வாழ்க்கை நாணயம். அதை எங்கே செலவு பண்றேன்னு பார்க்கிறவன் தான் வெற்றி காண்பான். நேரத்தை நீ அடக்கினா வாழ்க்கை உன்னிடம் வணங்கும். ரூல் நான்கு, உன்னை மதிக்காத சூழலை விட்டு விலகு. நீ யாரோட இருக்கிற, அவங்களோட பேச்சு எப்படி இருக்கு? அவங்கள உன்னை புல் பண்றாங்களா அல்ல புஷ் பண்றாங்களா?
சூழல் என்பது அவ்வளவு சிம்பிள் விஷயம் இல்ல தம்பி. நம்ம மனசையும் நம்ம நம்பிக்கையையும் அது அமைதியா வடிவமைக்குது. உன்னை லைட்டா எடுத்துக்கிறவங்களும், உன் கனவை சிரிக்கிறவங்களும், உன்னில் உன் வேல்யூவை பார்க்காதவங்களும் உன் லைஃப்ல இருக்கக்கூடாது. உன்னை நம்புற ஒரே ஒருத்தர் இருந்தாலும் போதும். அந்த ஒற்றை நம்பிக்கை உன்னை மலை மேலே கொண்டு சென்று வைக்கும். ரூல் ஐந்து, அமைதி ஒரு அசுர சக்தி. அமைதி இல்லாத மனசு தவறான முடிவுகளை எடுக்கும். அமைதி உள்ள மனசு எந்த சூழ்நிலையையும் ஜெயிக்கும். நீ துன்பத்திற்குள்ள இருந்தாலும் ஐந்து நிமிடங்கள் கண்கள் மூடி ஆழமாக சுவாசி. உன் மனசு அமைதியாகும். அமைதி clarity. Clarity correct decisions. Correct decisions new life. Meditation, breathing, journaling இவை உன்னை மனதளவில் அயர்னாக மாற்றும். ரூல் ஆறு, கனவு காண்றது எளிது, அதை செயலாக்குறது தான் கலை. கனவு எல்லாருக்கும் வரும், ஆனா அதை செயலாக்குறவன் குறைவு. Dream, plan, action, consistency, success, இதுதான் ஃபார்முலா. கன்சிஸ்டன்சி இல்லாம வெற்றி வராது. நாளைக்கு போகிற சிறு ஒரு ஸ்டெப் கூட இன்று வைரம் தான். Small steps, big victories. நீ இன்று பண்ற ஒரு சதவீதம் ப்ராக்ரஸ் நாளைக்கு உன்னை ஒரு வெற்றி மனிதனாக்கிடும். தம்பி, உன் வாழ்க்கை இன்னும் முடிஞ்சிடல. நீ எழுதப் போகும் அடுத்த வரிகள் உன் ஃபியூச்சரை மாற்றும். இந்த ஆறு கொள்கைகளை அடுத்த அறுபது நாட்களுக்கு பிராக்டிஸ் பண்ணி பாரு. நீயே ஆச்சரியப்படுவாய், நீ எவ்வளவு மாறிட்ட அப்படின்னு. வாழ்க்கை உன்னை சோதிக்கலாம், ஆனா நீ எழுந்தா வாழ்க்கை உன்னை வணங்கும். இது உன் நேரம், இது உன் மாற்றம், இது உன் பிறப்பு.